Welcome back to our channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூங்கா அரிசியில் எப்படி கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கொழுக்கட்டை வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாகவே நம்ம சின்ன குழந்தைகளுக்கு குட்டீஸுக்கு மட்டும்தான் இந்த வந்து கொழுக்கட்டை.
வணக்கம். போன வீடியோவில் பூங்கார் அரிசியோடைய புட்டு பார்த்தோம். பூங்கார் அரிசியோட கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். இது குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: அரிசி, கடலையும் வெல்லமும் போட்டு நெய் 2 ஸ்பூன், வாழை இலை. இப்போ வாங்க கொழுக்கட்டை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அரிசி எடுக்கிறோம். எடுத்து கழுவி 4 மணி நேரம் ஊற வச்சு காட்டன் கிளாத்தில் போட்டு ஆற வச்சு எடுக்கிறோம் இந்த அரிசி. இதை வந்து மாவை அரைக்கணும்.
4 மணி நேரம் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு அரைக்கிறோம் காட்டன் துணி மேலே போட்டு.
மாவு அரைக்கிறோம். காட்டன் துணி போட்டு நம்ம மாவு அரைச்சணும். மாவு அரைச்சது ஜலிக்கணும். ஜலிச்சுட்டு வறுக்கணும். அப்போ தான் கொழுக்கட்டை சாஃப்டாக நல்லாயிருக்கும். லேசாக வறுத்த மாவு, அரை டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். அரை ஸ்பூன் உப்பு போடவும். கடாயில் வறுத்து தண்ணி ஊற்றி மாவு பிசைந்து கொள்ளலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சுத்த தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கினேன். வாழை இலை எதுக்கு சூடு பண்ணோன்னா, நம்ம கொழுக்கட்டை வந்து சாஃப்டாக வரத்துக்கு, இது எப்படினாலும் மடிக்கிறதுக்கோசரம் நல்லா வாழை இலை சூடு பண்ணுறது.
அது மட்டும் இல்லாமல் வாழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஒரு மருத்துவ குணன்றதோட நம்மளுக்கு சுத்தமானதும் வாழை.
வாழை இலை வச்சா வாசனையாகவும் இருக்கும் கொழுக்கட்டை.
கரெக்டாக வரும், எல்லாம் நல்லா இருக்கும் அப்படியே.
இந்த மாதிரி ரோல் பண்ணி மடித்து வைக்கவும். தண்ணி நல்லா கொதிக்குது. கொதித்த பிறகு அப்போ வச்சாதான் நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை.
வந்து எவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கலாம் மினிமம்?
கால் மணி நேரம் இருந்தால் கொழுக்கட்டை நல்லா வெந்திருக்கும்.
ஓ, கால் மணி நேரம். ஆனால் அது முன்னாடியே 10 நிமிஷம் முன்னாடி வந்து பார்த்தா நம்ம வந்து ஓ தண்ணி கொதிச்சது பிறகு தான்.
தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்ச பிறகு தான் வைக்கணுங்க.
Okay okay okay.
பூங்கார் அரிசியில் புட்டு, கஞ்சி, கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். அடுத்த வீடியோவில் லட்டு பண்ணுறேன். புட்டு சாப்பிடாதவங்களுக்கு கூட கொழுக்கட்டை ஈவினிங் ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ நம்ம கொழுக்கட்டையை பார்க்கலாம். இந்த வறுத்த மாவிலே பார்த்தீங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி கருவேப்பிலை, பருப்பு, உளுத்தம் பருப்பு எல்லாம் தாளித்து கொட்டி கொழுக்கட்டையாகவும் பிடிச்சி வைக்கலாம். அதுவும் நல்லாயிருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். காலை ஒரு கழிச்சு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை எப்படி வந்துக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம குட்டீஸ் கிட்டே குத்து எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது கொழுக்கட்டை. நான் விநாயகர் சதுர்த்திக்கெலாம் நிறையா சாப்பிட்ருக்கேன்.
சாப்பிட்டு
அதோட இது ரொம்பவே நல்லா இருக்குது, எங்கள் பெரியம்மா செஞ்சது. ஹலோ கைஸ், நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் வந்து அடுத்த வீடியோவில் பூங்கார் அரிசியோடைய தோசை செய்ய போகிறேன். ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப்பாக பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களால் பார்க்க முடியும்.